சார், இப்போ பரம்பரை சொத்தை பிரிச்சுக்கிட்டா பிள்ளைகளுக்கு வந்து உரிமைக்கு வர முடியாது அப்படின்னு சொல்றாங்க, அது ஏன்னு தெரிஞ்சுக்கலாங்களா?
பொதுவாக பரம்பரை சொத்து அப்படின்றது வந்து சொத்து வந்து கர்த்தா அப்படின்ற ஒருத்தர் பேரில் தான் இருக்கும். அந்த காலத்தில் யாராவது ஒருத்தவங்க பேர், ஒரு பெரிய கூட்டு குடும்பமாக இருந்திருப்பாங்க. அதில் வந்து ஒருத்தர் பேரில் இவர் என்ன தான் உழைச்சாலும் ஒரு ஒரு அவங்க வீட்டில் அஞ்சு பிள்ளைங்க இருந்தாங்கன்னா முதல் பிள்ளை மூத்த பிள்ளை பேரில் தான் வந்து சொத்துக்கள்லாம் இருக்கும். அது எல்லாரும் அதுக்கு உரிமையாளர்கள். அப்படி இருக்கும்பொழுது அவர் வந்து என்ன செய்கிறாரு அப்படின்னா, சரி நம்ம குடும்பத்தை எல்லாம் பிரிச்சுக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணி அந்த கர்த்தா, அந்த குடும்ப தலைவர் என்ன செய்கிறாரு, எல்லார் பேர்லேயும் பிரித்து எழுதுறாரு. எழுதுனதுக்கப்புறமா அடுத்து வரக்கூடிய எதிர்காலத்தில் வரக்கூடிய பேரம்பேத்தி, இல்லை இல்லை இது வந்து என் பாட்டன் சொத்து எனக்கு கொடு அப்படின்னு கேட்டால் அது கிடையாது. அவர் யார் பேரில் பிரிக்கப்பட்டு அந்த சொத்து இருக்கோ அவருக்கு முழு உரிமை வரும்ன்றது தான் இந்த பரம்பரை சொத்து, கூட்டு குடும்ப சொத்து, ancestral property அப்படின்னு நம்ம சொல்லக்கூடியது.
இதுல வந்து பெண்கள் ஆண்கள்னு சொல்லி சரிசமமாக தான் பிரிப்பாங்களா சார், இல்லை அது வேறுபாடு இருக்குங்களா சார்?
ரெண்டாயிரத்தி அஞ்சு அந்த பெண்கள் உரிமை, அந்த சொத்து உரிமை சட்டம் வந்ததுக்கப்புறமா உண்டானதுக்கப்புறம் பெண்கள் எல்லாருக்கும் வந்து சரிசம உரிமை உண்டு. அதற்கு முன்னாடி திருமணமான பெண்களுக்கு அந்த உரிமை இல்லாமல் இருக்கும். பட் இந்த ஆன்செஸ்ட்ரியல் ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும் ஜாயிண்ட் ஃபேமிலி ப்ராப்பர்ட்டியாக இருந்து அது பிரிக்கப்பட்டால், பிரித்து ஆணுக்கு பெண்ணுக்கு பண்ணாங்கன்னா அதுக்கப்புறம் வரக்கூடிய வாரிசுகள் வந்து அதை உரிமை கோர முடியாதுன்றது தான் அந்த இடத்துல மெயினான கருத்து.
இது வந்து இந்து குடும்பம், இஸ்லாமியர் குடும்பம், இல்லை கிறிஸ்தவ குடும்பம்னு சட்டத்தில் வேறுபாடு இருக்குங்களா இதுல?
கண்டிப்பாக வந்து இது வந்து ஜாயிண்ட் ஹிந்து ஃபேமிலி ப்ராப்பர்ட்டி அப்படின்னு தான் இதுலேயே இருக்குது. சுப்ரீம் கோர்ட்டே வந்து அந்த ஹிந்து ஃபேமிலிக்காக தான் சொல்லப்படுது இது. ஸோ மற்ற கிறிஸ்தவர்களுக்கோ முஸ்லீம்களுக்கோ இந்த சட்டம் வந்து செல்லுபடியாகாது. இதுக்கு பொது சட்டம் வேறு சில சட்டங்கள் இருக்குது.
இப்போ ஜாயிண்ட் ஃபேமிலியாக இருந்து பிரிக்கிற சமயத்தில் ஒரு ஐந்து நபர்கள் இருக்கிறாங்க அப்படின்னா இதில் மூத்தவரோட நபர் அவர் வந்து மேஜராக இருக்கிறாரு அப்படின்னா அவரும் சேர்ந்து இதுக்கு ஒப்புதல் தரணுங்களா?
அதாவது நாலு பேர் அண்ணன் தம்பி அப்படின்னா நாலு பேருக்கும் தனித்தனியாக ஒரு பார்ட்டிஷன் பண்ணி நம்ம பாகப்பிரிவினை பண்ணிக்கலாம். பண்ணி அந்த பாகப்பிரிவினை வந்து அது கண்டிப்பாக அது செல்லும். அது வந்து முழு உரிமையாளர் அவங்க ஆயிடுவாங்க.
இப்போ பாட்டன் சொத்து அப்படின்னு சொல்லி பிரிக்கிறாங்க, பிரித்து சரிசமமாக பங்கிக்கிறாங்க. ஒருவேளை பாட்டி உயிரோடு இருந்து அவங்களுக்கு இவங்க ஏதாவது கொடுக்க வேண்டியது வந்தால் கொடுக்கணுங்களா?
கண்டிப்பாக பாட்டியை வந்து மெயின்டைன் பண்ணுறதுக்கு இவங்க கண்டிப்பாக கொடுக்கணும்னா சீனியர் சிட்டிசன் ஆக்ட் படி அந்த பாட்டிக்கு இருக்கிற மகன்கள் எல்லாம் வந்து அவங்க அவங்க பராமரிக்க வேண்டியது அவங்களோட கடமை. அப்படி பராமரிக்காத பட்சத்தில் அவங்களுக்கும் அதில் உரிமை வந்துடும்.
ஒரு வேளை சரியா பராமரிக்கல, பாட்டி வந்து கிளைமுக்கு போறாங்க, இது என்னோட கணவனோட சொத்து, இதே எனக்கு சரியா பராமரிக்காதனால இது எனக்கே திரும்பி வேணும் அப்படின்னு கேட்டா அதுக்கு உரிமை கோர முடியுங்களா?
கண்டிப்பாக வந்து வாரிசாக அவங்களும் வருவாங்க. சப்போஸ் பல இடங்களில் பார்த்தீங்கன்னா செட்டில்மெண்ட்டு போட்டு பிள்ளைங்களுக்கு நிறைய கொடுத்துட்றாங்க. அப்படி செட்டில்மெண்ட் கொடுத்ததுக்கப்புறமா அந்த பாட்டியை சரியாக கவனிக்காமல் விட்டுட்டாங்க அப்படின்னா அந்த சொத்தை வாங்கினவங்க அந்த சொத்தை திருப்பி அந்த பாட்டிக்கு கொடுக்க வேண்டிய சூழ்நிலை வரும். அதுக்கு உண்டான ஆர்டர் வந்ததுன்னா அந்த பாட்டி வந்து அந்த சொத்தை யாருக்கு வேணால் விற்க வேண்டிய சூ- இது வந்துடலாம். ஸோ அவங்கள வந்து பராமரிக்க வேண்டியது, மாதம் மாதம் செலவுக்கு அவங்க வந்து கொடுக்க வேண்டியது, உணவளிக்க வேண்டியது, இருப்பிடம் அமைத்து தர வேண்டியது அடுத்து அவங்க பிள்ளைகளோட கடமை. சப்போஸ் சொத்தே இல்லை அப்படின்னாலும் அவங்களுக்கு கொடுக்க வேண்டியது அவங்களோட கடமை தான். மேலும் உங்களுக்கு இது சம்மந்தமான வேறு ஏதாவது சில சந்தேகங்கள் ஏதாவது தோன்றலாம் இருந்ததுன்னா தாராளமாக கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை எனக்கு பர்சனல் வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்கள். உங்களுக்கு உதவுறதுக்கு காத்துக்கிட்டு இருக்கேன். நன்றி, வணக்கம்.